அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம நேற்று வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். எம்பி ELECTION வந்து பத்தொம்போது ஏப்ரலில் ஆரம்பிக்குது அந்த அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அப்லோட் பண்ணோடனே நம்ம யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி அவங்க கேட்ட கேள்வியெல்லாம், ஸோ ELECTION அனௌன்ஸ் பண்ணிட்டா இன்னும் தாமதமாகுமா, ரிசல்ட்டு வர்றது தாமதமாகுமா, புதிய கால்ஃபர் வராதா, இல்லை ஏற்கனவே எழுதின எக்ஸாமுடைய ரிசல்ட்டு தள்ளி போகுமா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு எதுவும் வராதுன்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் உண்மையா அப்படின்னு பல கேள்விகளை நம்மக்கிட்ட நிறையா பேர் கேட்டிருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்ம தான் கேட்டோம் அப்படின்னு. நம்ம அவங்க எல்லாத்துக்குமே பண்ணக்கூடிய ஒரு ஆன்சர் என்ன அப்படின்னா, இந்த எலெக்ஷனுடைய எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் டிஎன்பிஎஸ்சி உடைய செயல்பாடுகளை பாதிக்காது. டிஎன்பிஎஸ்சி உடைய புதுசாக வரக்கூடிய அறிவிக்கைகளோ, புதிய வேலைவாய்ப்பு தேர்வுக்கான அறிவிப்புகளையோ, ஏற்கனவே நடந்து முடிந்த வேலைவாய்ப்புகளுக்கான தேர்வு முடிவுகளை அனௌன்ஸ் பண்ணுறதையோ, இல்லை தேர்வு முடிவுகளை அனௌன்ஸ் பண்ணி கலந்தாய்வுக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கோ அந்த எல்லா அறிவிப்புகளுமே முறையாக வந்து டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி இந்த மாதிரி பொதுவான நம்ம இந்திய நாட்டினுடைய ஒரு பிரதான தேர்வு வாரியம் யூபிஎஸ்சியும் எஸ்எஸ்சியும். அதுபோக ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் நம்ம டிஎன்பிஎஸ்சி மாதிரி கேரளா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இருக்குது. அதே மாதிரி ஆந்திரா, கர்நாடகா அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அவங்கவுங்களுடைய பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இருக்குது. அதில் வெளிவரக்கூடிய இந்த அறிவிப்புகளையும் எதையுமே வந்து இது பாதிக்காது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு தேர்தல் அறிவிக்க தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட்டு வந்த பிறகு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறது, ஒரு அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் சிஎம்ஓ இல்லை சம்மந்தப்பட்ட அந்த டிபார்ட்மெண்ட்டினுடைய அமைச்சரோ வந்து அங்கே வந்து அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுப்பாங்க. அது வந்து அப்போ ஏதாவது அவங்க பேசுவாங்க, அது வந்து பொலிட்டிக்கல் சம்மந்தமாக போயிடும் அப்படிங்கிறனால தான் இந்த கூட்டங்களுக்கு மட்டும்தான் இது பண்ணுவாங்க. ELECTION வந்ததுனால எல்லாத்தையுமே வந்து இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. டிஎன்பிஎஸ்சியோ எஸ்எஸ்சியோ யூபிஎஸ்சியோ அவங்களுடைய ஒர்க்கே என்னென்னா எக்ஸாமை வந்து எக்ஸாமை காண்டக்ட் பண்ணுறது, எக்ஸாமுடைய ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறது, அனௌன்ஸ் பண்ண ரிசல்ட்டுக்கு கவுன்சிலிங் வைக்கிறது, இதுதான் அவங்களுடைய ஒர்க்கு. ஸோ ELECTION வந்துருச்சு அப்படிங்கிறனால ஒரு டிபார்ட்மெண்ட்டுடைய ஒர்க்கு வந்து என்றைக்குமே பாதிக்காது. ஸோ ELECTION வந்தனால வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸோ இல்லை ப்ரைவேட் கம்பெனிலேயோ ஒர்க் இல்லாமல் போகுதா என்ன? இல்லை. ஸோ ELECTION அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறனால எந்த விதமான டிஎன்பிஎஸ்சியுடைய அன்றாட செயல்பாடுகளில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் நீங்கள் யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஸோ ELECTION தேர்தல் நாள் வந்து பத்தொம்போது ஏப்ரலு. வேட்புமனு வந்து அப் வேட்புமனு விண்ணப்பிக்கிறது வந்து இருபது மார்ச்சு. வேட்புமனு வந்து தாக்கல் செய்ய முடிகிற லாஸ்ட் நாள் இருபத்தி ஏழு மார்ச்சு. அந்த வேட்புமனு வந்து பரிசீலனை பண்ணக்கூடியது இருபத்தி எட்டு மார்ச்சு. வேட்புமனு வாபஸ் வாங்குறது முப்பது மார்ச். ஸோ முப்பது மார்ச், அதாவது இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் எல்லாம் முடிஞ்சிருது. அதுக்கு பிறகு பத்தொம்போது நாள் கழித்து நம்மளுடைய ஓட்டிங் பண்ணுவோம். ஓட்டிங் பண்ண பிறகு ஏப் மே ஃபுல்லாக ஒரு ஒரு மாதம் இருக்குது. ஒரு ஒன்றரை மாதம் கழித்து தான் ஜூன் மாதம் வந்து அவங்க வாக்கு எண்ணிக்கை பண்ணுறாங்க. அன்றைக்கே நம்ம தெரிஞ்சு போகும் யார் வின் பண்ணுறா வின் பண்ணல அப்படின்னு. ஸோ அதனால் வந்து நம்மளுடைய இப்போ ஒரு ரெண்டு மாதம்தான் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த வேட்புமனு வாபஸ் அந்த முப்பதுலேருந்து ரெண்டு மாதம்தான் இருக்குது. இப்போ இருந்து கனெக்ட் பண்ணோம்னா நம்ம ஏப்ரல் ஃபுல்லாக இருக்குது, மே ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக ரெண்டு மாதம் இருக்குது. இதுதான் கணக்கு. ஸோ தாமதமாயிடுச்சு அப்படின்னு தாமதமாயிருமா அப்படின்னா நம்ம இதெல்லாம் விட்டுருவோம். நம்ம கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். ஒரு காமனாக யோசித்து பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் எழுதி நம்ம எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் நம்ம காத்திருந்துருக்கோம் யோசித்து பாருங்கள். அந்த மாதிரி காத்திருந்தவங்களுக்கு இந்த ELECTION நாளில் ஒரு ரெண்டு மூணு மாதம் காத்துக்கிறது பெரிய விஷயமா என்ன? எந்த எக்ஸாமு டிஎன்பிஎஸ்சி வந்து எக்ஸாம் முடிஞ்சோடனே அந்த ரிசல்ட்டு ஷெடியூலில் போட்ட மாதிரி போட்ட மாதிரி ரிசல்ட்டை வெளியிட்டு கலந்தாய்வு வச்சு போஸ்டிங் போட்டிருக்காங்க? இதுலேயுமே கிடையாது. அது ஒரு எக்ஸாம் வந்தால் அந்த எல்லா ப்ராக்ரஸும் முடிஞ்சு வர்றதுக்கு ஒரு மாதம் ஆயிரும், சாரி ஒரு வருஷம் ஆயிரும். அப்படிங்கும்போது இந்த ELECTION தான் டிஎன்பிஎஸ்சியுடைய செயல்பாடு தள்ளி போகணும்னு அவசியம் இல்லை. அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். ROAD INSPECTOR ரிசல்ட்டு வருமா, JDO கே கவுன்சிலிங் வருமா, குரூப் டூ நான் டூ குரூப் டூ ஏவோட கவுன்சிலிங் வருமா, இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்குமான பதில் நான் நான் சொன்னதிலே அடங்கிடுச்சு. ஸோ இந்த ELECTION தான் டிஎன்பிஎஸ்சி தாமதமாகும் கிடையாது. ஏற்கனவே அது அது வந்து என்னது அது ஏதோ ஒரு ஒரு பாக்கில் தான் போய்கிட்டு இருக்குது, ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்குது. இது வந்து என்ன பெருசாக பாதிக்க போகுது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆனால் ஆனால் வந்து இந்த ELECTION அனௌன்ஸ்மெண்ட்னால டிஎன்பிஎஸ்சி செயல்பாடை பாதிக்காதுங்கிறது தான் ஒரு பொதுவான உண்மை. மத்திய அரசாங்கத்தினுடைய தேர்வாணையம் சரி, ஒவ்வொரு மாநில அரசாங்கத்துடைய தேர்வாணையம் சரி, இந்த ELECTION பாதிக்காது. அவங்க தேவை எக்ஸாம் எடுப்பாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான வேலைவாய்ப்புக்கான தேர்வை நடத்தி அந்த தேர்வுக்கான சரியான நபர்களை எக்ஸாம் மூலமாக அவங்க இன்டர்வியூ மூலமாக எடுத்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருவாங்க.
அந்த டிபார்ட்மெண்ட் தான் முடிவு பண்ணணும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ தரது எப்போ தரக்கூடாதுன்னு. அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுடைய அமைச்சர் அவங்க கன்சர்ன் பண்ணி முடிவு பண்ணுவாங்க. ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரதுக்கு தான் தாமதமாகலாமே தவிர எக்ஸாம் வைக்கிறது, கவுன்சிலிங் வைக்கிறது, இன்டர்வியூ வைக்கிறது, வேலை வாய்ப்புகளுக்கான ப்ராக்ரஸை கன்டினியூ பண்ணுறதுனால ஒரு நாளும் ஸ்லோவாகாது. நீங்கள் யாரும் வருத்தப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. யார் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க, இதுதான் உண்மை. நம்ம இதுக்கு முதல் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இந்த மாதிரி தேர்வு தேர்வுகளை வந்து ELECTION வந்து இது இது பண்ணாது அப்படின்னு. அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம், வெயிட் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய வேலைகளை சரியாக பண்ணிட்டே இருக்காங்க. அது தாமதமாகலாம், ஆகாமல் போகலாம். ஆனால் இதனால் அது தாமதமாகும்னு சொன்னால் நம்பாதீங்க. அது ஏற்கனவே தாமதமாக தான் வரும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் இல்லை, பல எக்ஸாம் இருக்குது இல்லையா? இப்போ ROADINSPECTOR எழுதினவங்களுக்கு ஆர்ஐ மட்டும்தான், JDO எழுதினவங்களுக்கு JDO மட்டும்தான். டிஎன்பிஎஸ்சி அப்படி இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள எல்லா துறைகளுடைய எக்ஸாமும் நடத்தி அந்த கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணுறது, ஆன்சர் கீ விடுறது, அந்த சென்டர் உருவாக்குறது அப்படின்னு ஒரு பெரிய ப்ராக்ரஸே அங்கே போய்கிட்டு இருக்குது. ஸோ நமக்கு வந்து இது வந்து ஒரு எக்ஸாம் விட்டு நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. ஸோ ஒரு காமனாக பார்த்தோம்னா குரூப் டூ இருக்குது, குரூப் டூ நான் இன்டர்வியூ இருக்குது, இன்டர்வியூ இருக்குது, குரூப் ஃபோர் இருக்குது, குரூப் ஒன்று இருக்குது, JDO இருக்குது, ஆர்ஐ இருக்குது, ஏஇ இருக்குது, ஏற்கனவே எழுதின எக்ஸாம், அந்த மாதிரி நிறையா ஒர்க் அங்கே இருக்குங்க. அதெல்லாம் அவங்க பார்க்கணுமா இல்லையா? அதனால் யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. ELECTION அனௌன்ஸ்மெண்ட்னால டிஎன்பிஎஸ்சியோட செயல்பாடை எக்காரணம் கொண்டும் பாதிக்காது. நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறது வேணால் தள்ளி போகலாமே தவிர கவுன்சிலிங் வர்றது மற்ற ப்ராக்ரஸ்ஸு ஒருபோதும் தள்ளி போகாதுங்கிறது தான் உண்மை. Thank you.